கும்பம் உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணிகளை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணப்புழக்கம் உற்சாகமளிக்கும் வகையில் காணப்படாது. பணிச்சுமை அதிகமாக காணப்படும். பணப்புழக்கம் உற்சாகமளிக்கும் வகையில் காணப்படாது. நீங்கள் உங்கள் வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நோக்கமும் ஆற்றலும் குறைந்து காணப்படும். நீங்கள் நட்பான அணுகுமுறையை கையாள வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக கால்வலி மற்றும் முதுகு விறைப்பு போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இனிய பாடல்களை கேட்பதன் மூலம் உங்களை சுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, கத்தரிப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு, நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் இ, ஜி.